பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
இன்று சூரியன் மறையும் போது யுத்தத்தின் முடிவு தெரிந்துவிடும். முடிவு தெரிந்துவிடும். இந்த சூரிய வம்ச ராமனின் பிரகாசம் மங்கிவிடுமா அல்லது புலஸ்த வம்சத்தின் பெயர் புகழ் மண்ணாகி விடுமா என்று. சீதை தன் கணவனை இழப்பாள் அல்லது மண்டோதரி.
இல்லை இல்லை நாதா, அவ்வாறு சொல்லாதீர்கள். மகன்களை இழந்தேன், மாளிகை இருள் சூழ்ந்து இருக்கிறது. இனி தம்மையும் இழக்க சொல்லாதீர்கள். போதும், சீதையை அவர்களிடம் ஒப்படைத்து விடுங்கள்.
<laughs> சீதையை ஒப்படைக்கவா? சிங்கத்தின் காட்டிற்குள் வந்திருக்கிறாள். அதை வென்றாலும் அதற்கு விடுதலை கிடையாது. சரித்திரத்தில் இது என்றும் நிலைத்திருக்கும். ராவணனை வென்ற போதிலும் மூன்று உலகத்தின் அனைத்து தேவி சக்திகளும் இணைந்தும் சீதையை இலங்கையிலிருந்து விடுவிக்க முடியவில்லை என்று.
நாதா, என் வாழ்க்கை முழுவதிலும் நிறைந்திருக்கும் பயத்தை முடித்து விடுங்கள். சாதாரண மானிடன் அல்ல ஸ்ரீராமன்.
ஸ்ரீ என்று சொல்லாதே எமது எதிரி மண்டோதரி. எதன் முடிவு, எவரின் முடிவு, இதைத்தான் காண வேண்டும். யாருடைய முடிவு காலம் என்று. எதுவரை ராமனும் ராவணனும் எதிர்த்து போராடுகின்றார்களோ அதுவரை பயத்தின் முடிவு என்றும் வராது. மண்டோதரி, அமைதிக்காக எங்கள் இருவரில் ஒருவரின் முடிவு முக்கியமாகும். அந்த ராமனை பகவான் என்கிறாய். ஒருவேளை அவன் மானிடனாக இல்லாமல் இருக்கலாம். இந்திரஜித்தும் அவனை பகவான் என்கிறான். அவனே நாராயணன் என்றால் இதில் வெற்றி ராவணனுக்கே. இவனை கொல்வதற்காகத்தான் அந்த பகவானை இன்று பூமிக்கு வந்து இவ்வாறு பாடுபட வேண்டியிருக்கிறது. இது உண்மை என்றால் உலகம் இதனை எவ்வாறு மறக்கும்? வீரத்திலே சிறந்த ராவணன் அமரனாக இருப்பார். வைகுண்டத்திலேயே எமது பெருமையை அழிக்க முடியவில்லை. பிறகு பூமியிலே எனது பெருமையை எவ்வாறு அழிக்க முடியும்? எனது புகழ் என்றும் நிலைத்திருக்கும்.
பிரபு, மங்கள திலகத்தை அணிந்து கொண்டு செல்லுங்கள்.
அமங்கலம், அபசகுணம்.
எது அமங்கலம், எது அபசகுனம்? இந்த ராவணனின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. யாராலும் தடுக்க முடியாது மண்டோதரி, யாராலும் முடியாது. ஹே மகாகாலனே, எனக்கு தெரியும், இப்போது நடந்ததன் மூலம் நீ என்னை பயமுறுத்துகிறாய். எனவே நான் தோல்வியை ஏற்றுக்கொண்டு ராமனின் பாதங்களில் தலைகுனியவா? ராமன் தங்களின் எதிரே எப்பொழுதும் தம்முடைய உதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக கெஞ்சி வேண்டிக் கொண்டிருக்கிறார். எனவே நீ என்னை சோதிக்க பார்க்கிறாய், ராமனுக்கு உதவி செய்ய நினைக்கிறாய். எனக்கு இதுவும் தெரியும், நீ எனக்கு எனது கர்வத்திற்கு தண்டனை தர நினைக்கிறாய். இருந்தும் நான் எனது கர்வத்தை என்றும் விடமாட்டேன். எனக்கு என் சக்தி மீது கர்வம் கொள்வதற்கு முழு உரிமையும் உண்டு. இந்த சக்திகளை எனக்கு எவரும் தானமாக தரவில்லை. எனது கடுமையான தவத்திற்கு பதிலாக கடமை எனும் விதியின் அடிப்படையில் நீயே எனக்கு இந்த சக்திகளை தர வேண்டியிருந்தது. நான் எனது புஜபலத்தினால் இந்த சக்திகளை அடைந்துள்ளேன். எனவே நான் அது பற்றி கர்வம் கொண்டேன். எப்பொழுது ஒருவன் அபூர்வமான சக்திகளை பெறுகின்றானோ பிறகு உனது மாயையை அவனை சக்தியின் மமதையிலே பைத்தியமாக்கி விடுகிறது. சக்தியின் மமதையை உனது தேவர்கள் கூட தடுக்க முடியாது. அவர்களுக்கும் கர்வம் ஏற்படுகிறது. அந்த நிலைமைதான் எனக்கும். சக்திகளை பெற்று அதனால் கர்வம் அடைந்தேன். அந்த கர்வம் கொண்ட சக்திகளின் மமதையை அடக்க முடியவில்லை. சக்திகளின் மமதையில் அடுத்தவர் மீது கொடுமைகளையும் செய்தேன். தர்மத்தை விட்டுவிட்டு அதர்ம பாதையிலே சென்றேன். அதன் தண்டனை அனுபவித்துத்தானே ஆக வேண்டும். இருந்தும் ராவணன் தண்டனையும் தர்மத்தோடு தான் அனுபவிப்பான். அவனுக்கு தர்மத்தினால் சக்திகள் கிடைத்தன.
ராவணன் மடிந்து விடுவான், ஆனால் தலைகுனிய மாட்டான். மூவுலகின் தெய்வமே, எந்த ராமனுக்கு நீ உதவுகிறாயோ அந்த ராமனுக்கு தெரியட்டும் இந்த ராவணனோடு யுத்தம் செய்வது எத்தனை கடுமையான செயல் என்று. நான் உயிருடன் இருந்தால் இன்று வந்து மீண்டும் உன்னை தரிசனம் செய்வேன்.
ஜெய் லங்கேசா, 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 ஜெய் லங்கேசா. ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா. ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா, ஜெய் லங்கேசா. ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா.
தேவராஜனே, இந்த யுத்தம் சமமானதாக இல்லை. ஸ்ரீ ரகுநாதன் வெறும் கால்களோடு பூமி மீது நடக்கிறார். அங்கே ராவணன் தனது புகழ்பெற்ற வெற்றி தரும் தேரில் நின்று கொண்டு யுத்தம் செய்கிறார். பிரம்மா மற்றும் மகாதேவர் அருளிய சக்தியின் பலத்தால் அவன் நான்கு திசைகளிலும் வெற்றி பெற்றுக் கொண்டு செல்கிறான்.
தேவா, இதற்கு எந்த வழியும் இல்லையா?
ஒரு வழி இருக்கிறது. நன்மை உண்டாகட்டும். ஹே இந்திரா, இன்றுதான் ராவணன் அழிய வேண்டிய நாள். இந்த நேரம் ராமபிரபுவுக்கு உதவி செய்வதால் எல்லா தேவர்களின் எண்ணங்களும் நிறைவேறும். நீ உடனே உன் தெய்வீக தேரை ராமபிரபுவின் உதவிக்காக அனுப்பிவிடு.
தங்கள் ஆணைப்படியே பிதாமகரே. மாதலி.
ஆணை தேவராஜனே.
மாதலி, நீ இப்பொழுதே எமது தெய்வீக தங்கத்தேரை எடுத்துக்கொண்டு யுத்த களத்திலே ஸ்ரீராமனுடைய உதவிக்காக செல். அவரிடம் சொல், பிதாமகர் ஸ்ரீ பிரம்மாவின் ஆணைப்படி இந்திரன் தன் தேரை உங்கள் உதவிக்கு அனுப்பினார் என்று. ராவணனோடு மாயாவி யுத்தம் செய்யும் போது தமக்கு இது உதவியாக இருக்கும் என்று.
தங்கள் ஆணைப்படி.